ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்தோம்னா சப்போட்டாக்காய் பறிக்க வந்திருக்கோம். சப்போட்டாக்காய் பறிக்க போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அழகான லொக்கேஷன் இருக்கு. லொக்கேஷன் அப்படியே பாருங்களேன். நல்லா அரச மரம், ஆலமரம், அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாமரம், பனை மரம், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம்லாம் இருக்கு. அதுக்கு அந்த சைடு வந்து நமக்கு வாய்க்கால் போகுது. அந்த சைடு வாய்க்கால் போகுது. இதுல வந்து ரோடு. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் கோயில் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்றோம். என்ன சாப்பிட்றோம்னா பழைய சாதம், கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த கிளைமேட்ல கஞ்சி சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்கா இருக்கு. இந்த இடத்துல வச்சு சாப்பிடும்போது நாக்கெலாம் அப்படியே ஊறுதுங்க. நம்ம சாப்பாடு கூட என்னெல்லாம் எடுத்துட்டு வந்தோம், கஞ்சி, அதுக்கப்புறம் வடை வாங்கிட்டு வந்தோம், கடையில் வடை வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் தயிர் ஊற்றி அடிக்கிற வெயிலுக்கு இந்த நல்ல நிழல்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதாக இருக்கு. பூனைலாம் சுத்திட்டு இருக்கு பாருங்களேன். ஸோ இதே மாதிரி யாருக்கெல்லாம் பூனை, நாய், அங்கே கோழிலாம் இருக்கு பாருங்க. காத்தடிக்கு இந்த அருமையான காத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கொடுத்து வச்சிருக்காங்க. நிம்மதியான சாப்பாடு. அதாவது இந்த இடத்துல என்ன சாப்பாடு வச்சு சாப்பிட்டாலும் நிம்மதியாக மனசுக்கு மனசுக்குள்ள இறங்கும், அந்த அளவுக்கு இருக்குங்க. ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.